சிம்ம லக்கணத்துக்கு புதன் எட்டாம் இடத்துல இருந்தால் இந்த வகை ஜாதகர்கள் ஒன்று தெளிவான பேச்சு இல்லாத ஒரு நபர்களாக இருப்பாங்க, அல்லது குதர்க்கமாக பேசக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க, இல்லை இவங்க பேச்சினாலே பல பிரச்சனைகள் சிக்கல்களை உருவாக்கக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க, அல்லது இவங்களுடைய பேச்சில் வந்து பலவிதமான அர்த்தங்கள் வந்து கற்பிக்கிற மாதிரி வந்து பேசக்கூடிய நபர்களாக வந்து இருப்பாங்க. இங்கே இவங்களுக்கு பொருளாதாரம், அதே மாதிரி இவங்க குடும்ப வாழ்க்கை ரெண்டுலேயுமே ஏதாவது ஒரு வெளியில் தெரியாத பிரச்சனைகளோ சிக்கல்களோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இங்கே புதன் அஷ்டவர்க்கத்தில் நல்லா வலுவான அதிகமாக பேசி அதிகமான பிரச்சனைகளை வந்து விலக்கி வாங்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அது மாதிரி இவங்க எங்கே பணம் வச்சுருக்காங்க, இவங்க எந்த முறையில் வந்து பணம் சம்பாதிக்கிறாங்கங்கிறது வெளிப்படைத்தன்மை இல்லைனாலுமே அதிகமான பணம் உள்ள ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. அது மாதிரி இவங்க குடும்பத்தில் வந்து பெரிய குடும்பத்தோடு சேர்ந்து வாழக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஆனால் குடும்பத்துக்குள்ளே என்ன பிரச்சனைகள் இருக்குது, என்ன சிக்கல்கள் இருக்குன்னு வெளியில் தெரியாமல் பார்த்துக்கக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. நீங்கள் புதன் அஷ்டவர்க்கத்தில் வலுவழந்துட்டா பேச வேண்டிய நேரத்தில் பேசாமல் அதனாலே பல பிரச்சனைகளுக்கு வந்து உள்ளாகக்கூடிய நபர்களாக வந்து இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து போதுமான அளவுக்கு வருமானம் இல்லாமல், போதுமான அளவுக்கு பணம் கையிருப்பு இல்லாமல் பொருளாதார சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அது மாதிரி சில காலம் வந்து குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வாழக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். நன்றி, வணக்கம்.